VBAC, elective caesarean section ரெண்டுமே டேஞ்சரஸ் தாங்க. ஆனால் இதுக்கு அது பெட்டரா அதுக்கு இது பெட்டரான்னு பார்க்கும்போது விஞ்ஞான முறைப்படி VBAC தான் பெட்டர். VBACல சிசேரியனுக்கு அப்புறம் சுகப்பிரசவம் ஆக வைக்கிறோம். அப்போ பேபியை சிடிஜி மிஷின் வச்சு பாதுகாப்பாக நம்ம ஹார்ட் பீட் மெஷர் பண்ணணும். அது மெஷர் பண்ணுற வசதி இல்லாத ஆஸ்பத்திரியில் கட்டாயம் VBAC கொடுக்க மாட்டாங்க, கட்டாயம் சிசேரியன் தான் பண்ணுவாங்க. ஏன்னா அது 3/4 மணி நேரத்து வேலை, VBAC 8 மணி நேரத்து வேலை. ஸோ டாக்டர்ஸ் பொதுவாகவே சீக்கிரம் சேஃபாக எது முடியுமோ அதான் பண்ண போகிறாங்க. சிடிஜி மிஷின் 100ல் ஒரு 10 ஆஸ்பத்திரியில் தான் எல்லா ஹெட் குவார்ட்டர்ஸ்லேயும் இருக்கும். ஸோ உங்களுக்கு VBAC வேணுன்னா எந்த ஆஸ்பத்திரியில் சிடிஜி மிஷின் இருக்குதுன்னு பார்த்து அங்கே போய் சேர்ந்திங்கன்னா உங்களுக்கு VBAC ஆகும். எலெக்டிவ் சிசேரியன் செக்ஷன் எந்த ஆஸ்பத்திரியில் வேணாலும் பண்ணலாம், எந்த டாக்டர்ஸ் வேணாலும் பண்ணலாம். VBACக்கு அதுக்குன்னு ஒரு டீம் இருக்கணும், அவங்க தான் பண்ணணும். யார் யாரெல்லாம் VBAC choose பண்ணலாம்னு சொல்கிறேன். ஒன்று, பேஷண்ட் வெல் மோட்டிவேட்டடாக இருக்கணும். எனக்கு சுகப்பிரசவம் வேணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம், ஒரு தைரியம் இருக்கணும். ரெண்டாவது, கணவரோட ஒத்துழைப்பு கட்டாயம் இருக்கணும். மூணாவது, குடும்பத்துக்குள்ளே எல்லார்ட்டையும் வந்து ஒப்புதல் வாங்குறவங்க VBAC choose பண்ணாதீங்க, எலெக்டிவ்ஸ் சூஸ் பண்ணிக்கோங்க. நாலாவது, பொறுமையாக பிரசவ வலி வர்றதுக்கு வெயிட் பண்ணணும். டாக்டர்ஸ், நீங்கள், நர்ஸஸ், அவங்க 3 பேருமே ஒரு டீமாக 8 மணி நேரம் வேலை பார்க்கணும். சுகப்பிரசவோட வலி ஆரம்பித்ததுக்கப்புறம் பிரசவ வலி வர வைக்கிறது வந்து VBACல கொஞ்சம் யோசித்து தான் செய்யணும், ரொம்பவும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நெக்ஸ்ட்டு, பிளட் பேங்க் பக்கத்துலேயே எங்கேயாவது இருக்கணும். குக்கிராமத்தில் இருந்துட்டு எனக்கு VBAC பண்ணணும்னு நினைக்காதீங்க. சம்டைம்ஸ் ப்ளீட் ஆச்சுன்னா 5 இல்லை 10 இல்லை 50 யூனிட் கூட ரத்தம் தேவைப்படும். அடுத்து ரெண்டுலேயுமே ப்ளீடிங் அதிகம் ஆச்சுன்னா கர்ப்பப்பை எடுக்கிற வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி கர்ப்பப்பை எடுக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப பிடிவாதம் இருக்கக்கூடாது. பெண்ணோட உயிரை காப்பாற்றணும்னா சம்டைம்ஸ் டாக்டர்ஸ், இது 10,000ல் ஒருத்தர் தான் இருக்கும், பட் இருந்தாலும் அந்த மனப்பக்குவம் நமக்கு இருக்கணும். முன்னாடி நான் சொன்ன மாதிரி தான் சிடிஜி மிஷின் கட்டாயம் இருக்கணும், அதுக்குள்ளே ட்ரெயின்டு டீம் இருக்கணும், பொறுமையாக இருக்கிற ஆஸ்பத்திரியாக இருக்கணும், ரொம்ப அவசரப்பட்டு தடாபடான்னு இது பண்ணிடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி உள்ள சூழ்நிலை இருந்தால் தான் VBAC நீங்கள் சூஸ் பண்ணணும். VBAC வந்து ரொம்ப சேஃபானது, ப்ரொவைடட் இந்த ஹோல் டீமும் கரெக்டாக ஒர்க் பண்ணாங்கன்னா. VBACல இந்த 13 பாயிண்ட்ஸ் கரெக்டாக ஒன்றா பார்ப்போம். அதுக்கு மேலே இருக்கும், but these are the essential points. First and foremost, மதரை force பண்ணி நம்ம VBAC பண்ண முடியாது. மதர் வெல் மோட்டிவேட்டடாக இருக்கணும். பேபி ஹெட்டு நல்லா இறங்கி ஒரு 6 ஹவர்ஸில் டெலிவரி ஆகிற மாதிரி உள்ள சுச்சுவேஷன் இருந்தால் தான் VBAC பண்ணணும். நம்பர் 2, கோமார்பிடிட்டின்னு சொல்லுவோம். அதாவது சுகரு, ப்ரெஷரு, நஞ்சு கீழே இருக்குது, இந்த மாதிரி பல இது இருக்குது. ஸோ அதுங்கெல்லாம் இல்லாமல் இருக்கணும். சேஃபாக ஹெல்த்தி பேபி, நார்மல் ப்ரெக்னன்சி.
இருக்கிறவங்க கட்டாயம் இது பண்ணலாம். நம்பர் 3, ஊருக்குள்ளேயே பிளட் பேங்க் நல்லா இருக்கணும். ஏன்னா எப்போனாலும் மைல்டாக ப்ளீட் ஆச்சுனாலும் உடனே டக்குனு ரத்தம் கொடுக்குற அளவுக்குள்ளே இது இருக்கணும். நாலாவது, சிடிஜி இருக்கிற ஆஸ்பத்திரியாக இருக்கணும். சிடிஜி தான் பேபி ஹார்ட் பீட்டை கரெக்டாக மேனேஜ் பண்ணுது. ஸ்டாஃப் நர்ஸஸும் ஒரு 3 பேராவது வந்து விபேக்கு தேவைப்படும். அந்த மதரோட ஹார்ட் பீட் பார்க்குறது, மதரோட பிபி எல்லாம் செக் பண்ணுறது, யூரின் அவுட்புட் இருக்குன்னு ஒரு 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 மாதிரி ஒரு ஐசியூவில் இருக்கிற மாதிரி ஸ்பெஷலாக பார்த்துக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் விபேக் நம்ம ட்ரை பண்ண முடியும். ஹஸ்பண்டோட கோஆப்ரேஷன் ரொம்ப தேவை. ஏன்னா பயம் இருக்கக்கூடாது. பயம் இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து சக்ஸஸ் எப்பயுமே குறைச்சல் தான். அப்புறம் பெயின் ரிலீஃப், வலியில் துடிச்சுக்கிட்டு ஆ ஊன்னு கத்திக்கிட்டு இருக்கிறவங்க வந்து விபேக் பண்ண முடியாது. இன்னொன்று, தைரியமாக தன்னால் முடிவெடுக்கிறவங்களா இருக்கணும். ஆ போதுண்டா நான் சிசைன் பண்ணிக்கிறேன், அந்த மாதிரி ஒரு தைரியம் இருக்கணும். இல்லை நான் விபேக்கு தான் பண்ணுவேன்னு அடம் பிடிக்கிறவங்களா இருக்கக்கூடாது. ஸோ கரெக்டான முடிவு எடுக்கிறவங்க நீங்கள் உங்கள் மனசில் இருக்கிறவங்களா இருக்கணும். அடுத்து ப்ரீவியஸ் இந்த ட்ரொமேட்டிக் டெலிவரின்னு சொல்லுவோம். அதாவது குழந்தைய எடுக்கும்போது இப்போ நார்மல் டெலிவரி பண்ணும்போது ஃபோர்சஸ் போட்டு எடுத்திருப்பாங்க, கீழே நிறைய கிழிஞ்சிருக்கும், நிறைய தையல் போட்டிருப்பாங்க, மோஷன் போகிற இடத்துலையோ இல்லை யூரின் போகிற இடத்துலையோ நிறைய வந்து டேமேஜ் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து தச்சிருப்பாங்க. அவங்களும் கட்டாயம் விபேக் சூஸ் பண்ணக்கூடாது. பிரசவ பாதையில் ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க, சிஸ்டர் சீல் இல்லாட்டி ரெக்டோசீல் ரிப்பேர், பெல்விக் ஃப்ளோர் ரிப்பேர்னு சொல்லுவாங்க, அவங்களும் விபேக் சூஸ் பண்ணுறது. முன்னாடி ஒரு நார்மல் டெலிவரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்க கட்டாயம் சூஸ் பண்ணலாம். ப்ரீவியஸ் வெஜைனல் டெலிவரி இருக்கிறவங்க கட்டாயம் வந்து விபேக் சூஸ் பண்ணலாம். டே டைமில் பெயின் வர்ற மாதிரி இருக்கணும், பெயினை இன்டியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது. டே டைமில் பகலில் வந்து எல்லோரும் இருக்கும்போது டே டைம், நடுராத்திரில் பெயின் ஸ்டார்ட் ஆகிட்டு அதுக்கப்புறம் 3 மணி 4 மணிக்கெல்லாம் இதுவாக இருக்கும்போது எல்லாருமே வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாட்டாங்க. ஸோ டே டைமில் பெயின் நேச்சுரலாக ஸ்டார்ட் ஆச்சுன்னா கட்டாயம் இருக்கணும். அதே போல் டேட்டு தாண்டினதுக்கப்புறம் வெயிட் பண்ணக்கூடாதுங்க. டேட்டு தாண்டினதுக்கப்புறம் பேபி ஹெட்டு நல்லா கீழே இருந்து பிரசவ பாதை நல்லா இவ்வளோ 1 to 2 centimetres திறந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை லைட்டாக ஸ்டிமுலேட் பண்ணாலும் அது பாட்டு பேபி நார்மலாக டெலிவரி ஆகிடும். ஸோ பிரசவ பாதை வந்து திறக்கவே இல்லைன்னு வச்சுக்கோங்க, நல்லா மூடி இப்படியே க்ளோஸ்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதாவது சர்விக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் வந்து கரெக்டாக வந்து விபேக். ஸோ ஒவ்வொரு பேஷண்ட்டும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க, நம்ம அதை கேர்ஃபுல்லாக தான் பார்க்கணும். விபேக் பொதுவாகவே வந்து ஒரு 1-to-1 nursing இருக்கிற மாதிரி இருக்கணும். சும்மா ஒரு 10ஓட 11 கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்க மாதிரி அங்கெல்லாம் விபேக் பண்ண முடியாது. ஒரு ரூமில் ஒரு பேஷண்ட்டை பார்க்குறதுக்கு 2-3 ஸ்டாஃப் நர்ஸ் இருப்பாங்க, அதுதான் கரெக்டான நியாயம். ஸோ அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலை தான் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக விபேக் பண்ண முடியும். டக்குன்னு பேபியும் பார்க்கணும். உண்மையாகவே ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கணுன்னா ஒரு 3-4 நர்ஸ் பாசமாக அன்பாக கூட இருக்கிறவங்க, அதுதான் ஒரு சுகப்பிரசவத்துக்கு அடையாளம். சும்மா ஏதோ ஒரு ஹாலில் ஒரு 4-5 பேர் படுத்திருப்பாங்க, இங்கே டெலிவரி அதில் நானே பண்ணியிருக்கிறேன் படிக்கிற காலத்தில். தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பேலன்ஸாக இருக்கும், ஒவ்வொன்றையும் 3-3 பேர் இருப்பாங்க. இங்கே ஒருத்தர் கத்திட்டு இருப்பாங்க, அவங்க அடுத்த வழி வரவங்க கத்துவாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும். இன்னும் அப்படி இருக்கான்னு தெரியல, நான் ரொம்ப நாள் ஆச்சு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போய். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. It has to be 1-to-1 nursing. கைனகாலஜிஸ்டும் எப்பயுமே அவைலபிளாக இருக்கணும். அவங்க பாதி நேரம் கிளினிக்கில், பாதி நேரம் வேறு ஆஸ்பத்திரியில், பாதி நேரம் சர்ஜரி பண்ணிட்டு இருக்குது, அப்படி இருக்கக்கூடாது. They should be available for you, full அட்டென்ஷனில் இருக்கணும். 1 or 2 gynaecologists உடனே வர மாதிரி இருக்கணும். ஸோ அந்த மாதிரி இருந்தால் தான் VBAC பண்ண முடியும். சர்விக்ஸும் டைலட்டேஷன் வந்து கரெக்டாக ஒரு 1 ஹவருக்கு ஒரு 1 சென்டிமீட்டர்ஸ் அதுவாக பொறுமையாக அது பாட்டு டெவலப் ஆகும். ஸோ இதுதான் நேச்சுரல். இது வந்து 70-75% நேச்சுரல். அதை முறியடித்து நம்மளா 37 வாரத்திலேயே நல்ல நாள் இருக்குது, இல்லாட்டி மாமனுக்கு ஊருக்கு போகிறாரு, துபாய் போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பிரசவ வலி வர வைக்கிறதுன்னு சொல்லி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா VBAC try பண்ணக்கூடாது. அதெல்லாம் inviting trouble for disasters. So அதுக்கெல்லாம் இல்லாமல் இருக்கக்கூடாது. ஸோ விபேக்குங்கிறதுல முக்கியமான பாயிண்ட்ஸு. இது தவிர இன்னும் கொஞ்சம் 1-2 பாயிண்ட்ஸ் இருக்கும், ஒவ்வொன்றா படிப்படியாக சொல்லுவோம். ஸோ VBAC ரொம்ப தேவை நம்ம நாட்டுக்கு. ஏன்னா ஒரு தடவை சிசேரியன் பண்ணதே நமக்கு வந்து அவ்வளோ கஷ்டப்படுறோம், திருப்பி அதை போய் இன்னொரு சிசேரியன் பண்ணி இது பண்ணுறது. ஸோ அந்த சமயத்தில் ஒரு அழகாக பேபியோட ஹெட்டு அந்த சிசேரியன் பண்ண ஆப்ரேஷன் கீழே தலை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதாவது என்கேஜ்னு சொல்லுவோம். அது ஆட்டோமேட்டிக்காக பெயின் வந்துச்சுன்னா அது பாட்டு டெலிவரி ஆகும். எனக்கு தெரிஞ்சு 85% சக்ஸஸ் ரேட் நம்ம தாராளம் கொடுக்கலாம். எப்போ கொடுக்கலான்னா நல்ல மோட்டிவேட்டட் மதர், நல்ல மோட்டிவேட்டட் கைனகாலஜிஸ்ட், நல்ல motivated team, staff nurses, staff நர்சஸோட support 100% தேவை.